வணக்கம் தமிழின உறவுகளே, நான் பழனி சாம்பவர், சிறகுகள் இணையதளம். பேனர் வச்சா பிரச்சனை ஆகுமா அப்படின்னா இங்கே ஆயிருக்கு. அது என்ன பிரச்சனை என்னென்னு பார்ப்போம். இன்று தேவர் ஜெயந்தி, அக்டோபர் முப்பது. அங்கே மதுரையில் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த மதுரை அறுபத்தி ரெண்டாவது வார்டு சுயேட்சை மாமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜெயச்சந்திரன் அவர்கள் தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு மதுரை காளவாசல் அருகில் புரட்சியாளர் ambethkar படத்தையும் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவருடைய படத்தையும் இணைத்து பிரம்மாண்டமான ஒரு பேனரை மதுரையில் வைத்துள்ளார். இந்த பேனர் தான் இப்போ சர்ச்சைக்குரிய ஒரு புதாகரமான விஷயமாக உருவெடுத்திருக்கு. இந்த பேனரில் என்ன தவறு இருக்குது அப்படின்றத விட காவல்துறையே வந்து அந்த பேனர் நீங்கள் வைக்கக்கூடாது, அதை எடுங்க அப்படின்ட்டு வாக்குவாதம் பண்ணுறத ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி வெளியிட்ட அந்த வீடியோவில் நம்மளால் பார்க்க முடியுது. அந்த பேனரில் என்ன தவறாக பதிவு பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம வந்து அந்த பேனரை எடுத்து பார்க்கும் பொழுது, அக்டோபர் முப்பது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமானின் நூற்றி எண்பத்தெட்டாவது ஜெயந்தி விழா. ஜாதி எண்ணம் கொண்டவன் கடவுளை கூட வணங்க தகுதியற்றவன் என்று ஐயா முத்துராமலிங்க தேவருடைய வாசகம் அங்கு இடம்பெற்றிருக்கு. இது காவல்துறை பொதுமக்களுக்கு இடையூறு இருக்குதோ இல்லை மற்ற ஆட்களுக்கு அது சஞ்சலத்தை உருவாக்குதோ இல்லை என்று நினைத்தால் கூட இங்கே காவல்துறைக்கு அது அதை அந்த பேனர் வைக்கிறனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது தவறு, அதை நீங்கள் வந்து அனுமதி வாங்காமல் நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்ற அதை அகற்ற காவல்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ambethkar என்பவர் ஏன்னா அவருடைய பதிவில் ambethkar என்பவர் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஐயா சாதிய எண்ணம் கொண்டவன் கடவுளை கூட வணங்க தகுதியற்றவன் என்று சொல்லியிருக்கிறார். அவரும் தேசிய தலைவர், ஐயா முத்துராமலிங்க தேவரும் தேசிய தலைவர். இந்த ஒற்றுமையில்தான் நான் வைத்தேன் அது அப்படி என்று அவர் பதிலை அளித்திருக்கிறார். ஆனால் இந்த காவல்துறை அந்த பதாகையை நீங்கள் அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது. இங்கு தமிழ் குடிகள் ஒற்றுமையை விரும்பும் வேளையில் அனைத்து சமூகம் சமூகமும் முத்துராமலிங்க ஐயாவுடைய ஜெயந்தியை கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. தமிழ்குடி ஒன்றிணைந்து எல்லா சமூகமும் ஒன்றிணைந்து இங்கு வந்துவிட்டால் அரசியல்வாதிகளுக்கு எந்த ஒரு பிழைப்பும் இருக்காது என்பதற்காக காவல்துறையும் இருவரும் சேர்ந்து அந்த பேனரை அகற்றி சுற்றுவட்டார பொதுமக்களும் அதற்கு கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். அண்ணனின் யோசனைக்கும் அண்ணனின் ஜெயச்சந்திரன் அவருடைய சிந்தனைக்கும் நாம் எப்போதும் தலைவணங்குகின்றோம், அண்ணனை பாராட்டுகின்றோம். சாதி ஒழிப்பு என்பது மேலிருந்து கீழிருவருக்கு வர வேண்டும். யார் உயர் சாதி என்று சொல்லுகிறாரோ அவர் மனப்பான்மையிலிருந்து ஜாதி ஒழிப்பு வர வேண்டும். ஏற்கனவே தாழ்த்தப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோர் என்று சொல்லக்கூடிய மக்களிடமிருந்து ஜாதி ஒழிப்பு வந்தால் அது உண்மையான ஜாதி ஒழிப்பு அல்ல. இதுதான் சரியான ஜாதி ஒழிப்பு.
மதுரையை பொறுத்த மட்டும் எந்த ஒரு விளம்பர பதா பதாகைகளுக்கும் வந்து அனுமதியே கிடையாது. அப்ப இப்ப நாங்க என்ன செஞ்சிருக்கோம், இந்த இதை நீங்களே பாருங்க. இதுல ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வசனம் யாரையாவது புண்படுத்துற மாதிரி இருக்கா? இப்ப ஒண்ணும் இல்ல. இதுல நாங்க வந்து இப்ப மு க ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் வச்சிருந்தோம்னா எங்களை வந்து இங்க கேட்டிருக்க மாட்டாங்க. ஏன் ஒரு அம்பேத்கரையும் தேவரையும் போடுறீங்க அப்படித்தானே ஒரு கேள்வி வருது. இதுல நாங்க ஒத்துமையா தான் இருக்கோம். நாங்க ஒத்துமையா இருந்தா நீங்க அரசியல் பண்ண முடியாது. எங்களை நீங்க இப்படி மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கனாலதான் நீங்க வந்து அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
அண்ணே, இந்த அரசு இல்லண்ணே,
ஆனா இது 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 திமுக அரசு இல்ல, ஆளக்கூடிய எல்லா அரசுகளும் இது இப்படிதான் இப்படித்தான் பண்றாங்க.
பிரித்தாளும் கொள்கை தான்.
இதை வந்து இதை எத்தனை நாளைக்கு கொண்டு போக முடியும்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் முடியவே முடியாது. இதை கலட்டணும்னு நினைக்கிறது வந்து அது அவங்களோட சாதிய மனசுக்குள்ள அவ்வளவு சாதி வெறி பிடிச்சுதான் இருக்காங்க இதை கலட்டணும்னு நினைக்கிறது. இதை வேற ஒன்றும் இல்லை, எங்க மேல யாருமே இதை இதை பத்தி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. போலீஸ் தரப்புல இருந்து வந்து இதை கழட்டுங்கிறாங்க. இது இருக்கட்டுமே, இதை நீங்க விட்டு மட்டும் பாருங்க. இது யாராவது மறுப்பு தெரிவிச்சாங்கன்னா நாங்க